இங்க ஒரு குட்டி பறவை உணவை தேடி கடற்கரையோரமா திரியுது. அப்போ ஒரு பெரிய அலை வந்து இதை அடிச்சு தள்ளிருது. இதனால இது ரொம்ப பயந்து போய் இனிமே கடற்கரைக்கு போக வேண்டாம்னு தன்னுடைய தாய்கிட்ட சாப்பாடை இங்க கொண்டு வான்னு சொல்லுது. ஆனா தாய் பறவை இத கண்டுக்க மடக்கு. உடனே இதுக்கு மேல இங்கேயே இருந்தா பட்னியாதான் கிடக்கணும், சரி என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்னு தைரியத்தை வர வளைச்சுக்கிட்டு போகுது. இப்ப தம்மாதுண்டு அலை அடிக்கவும் அதை பார்த்து பயந்து குடுகுடுன்னு ஓடி அங்க இருந்த பாசிக்குள்ள ஒளிஞ்சிக்குது. அப்போ ஏதோ ஒண்ணு இத தூக்கிட்டு பின்னாடியே நகர்ந்து போகுது. என்னடா இதுன்னு பாக்குறப்போ அது ஒரு நண்டு. அது கூடயே குட்டியையும் கூட்டிட்டு போகுது. இதுங்க என்ன பண்ண போகுதுங்கன்னு தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அலையும் அடிக்குது. உடனே இந்த நண்டுங்க எல்லா மண்ணுக்குள்ள புதஞ்சிக்கிடுதுங்க. அதுங்களுக்கு என்ன ஆச்சோன்னு வேகமாக ஓடி வந்து அந்த குட்டி நண்டு கிட்ட, உனக்கு எதுவும் ஆகலையா, இது ரொம்ப ஆபத்து, திரும்ப போயிடுங்கன்னு சொல்லுது. ஆனா அதுங்க எதையும் கேக்குற மாதிரி தெரியல. திரும்ப அலை அடிக்கவும் இப்போ குட்டி பறவையும் அதுங்க மாதிரி மண்ணுல புதஞ்சிக்குது. அப்போ அந்த குட்டி நண்டு இத தட்டி எழுப்பி இங்க பாருனோன்னு இதுவும் மெல்லமா கண்ணை திறந்து அந்த கடலோடைய அழக ரசிக்குது. அதோடல்லாம உள்ளுக்குள்ள நிறைய உணவுகள் இருக்குது. பறவை சந்தோஷத்துல குதிக்குது. ஏன்னா உணவுகளை சீக்கிரமா கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கிட்டு இப்ப இதனால எப்ப வேணாலும் சுலபமா சாப்பிட முடியும். மத்த பறவைகளுக்கும் உணவை எடுத்து கொடுக்குது. எல்லாரும் இத பாராட்டுறாங்க. அன்னையிலிருந்து இது அலைகளை பார்த்து பயப்படுறது கிடையாது. ரொம்ப ஹாப்பி அதோடைய வாழ்க்கைய வாழுது. இதே மாதிரி நீங்களும் எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் பயப்படாம சமாளிச்சு சந்தோஷமா வாழுங்க.